اللهم صل على سيدنا ومولانا محمد.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. الحمد لله، الحمد لله والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله أصحابه الطاهرين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وكلوا واشربوا ولا تسرفوا إنه لا يحب المسرفين. وقال الله تعالى أيضا: إن المبذرين كانوا إخوان الشياطين وكان الشيطان لربه كفورا. وقال نبينا صلى الله عليه وسلم: إن الله حرم عليكم وضاعة المال. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. இருலோகநாதர், சற்குணவேந்தர், சன்மார்க்க தூதர், அருமை நாயகம் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், புகஹாக்கள், நம்மவர்கள், நல்லவர்கள், குறிப்பாக ஜும்மாவிற்கு வர இருக்கிற அத்தனை மக்களின் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவுக. ஆமீன். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரித்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மளுடைய மார்க்கம் இந்த மனித சமுதாயத்திற்கு ஒரு அற்புதமான வழிமுறைகளை காட்டித் தருகிறது. இந்த மனிதன் தான் போன போக்கில் வாழாமல் ஒரு கட்டுப்பாடோடு ஒரு வட்டத்துக்குள்ள வாழ வேண்டும் என்று இந்த இஸ்லாமிய மார்க்கம் அற்புதமாக சொல்லித் தருகிறது. நாம் இன்னைக்கு என்ன செய்யறோம்? உலகத்தில் நம்ம மனம் போன போக்கில் எல்லாம் வாழ்ந்துரும். இந்த மனம் போன போக்கில் வாழ்வது வாழ்க்கை அல்ல. எப்படி வேண்டாலும் வாழலாம் என்பது வாழ்க்கை அல்ல. இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு வழிமுறை இருக்கிறது. அந்த வழிமுறைப்படி வாழ்வதுதான் ஒரு சிறந்த வாழ்க்கை என்பதை இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அற்புதமாக எடுத்துச் சொல்கிறது. அப்ப நாம நம்மளுடைய இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படையில் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்த அற்புதமான வாழ்க்கை நெறிமுறைகளை ஸல்லல்லாஹு அலைஹி அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தஆலா எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னானோ அப்படிப்பட்ட ஒரு சிறந்த வாழ்க்கை வாழ்ந்தால் அல்லாஹ்வுடைய பிரியத்திற்கு நாம் ஆளாக்கப்படுகிறோம். அவ்வாறு அல்லாமல் வழி தவறி நாம் வாழ்கிற பொழுது அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளாக்கப்பட்டவர்களாக ஆகிறோம். இன்றைக்கு நாம் உலக வாழ்க்கையில் நம்மளுடைய வாழ்க்கையை நிர்ணயிப்பது நம்மளுடைய பணமும் பொருளுமாக இருக்கிறது. இந்த பணம் பொருள் இதை சம்பாதிப்பதற்கு நேரம், அதே போன்று உடலுக்கு வலிமை தருவது உணவு. இந்த விஷயங்களில் எல்லாம் நாம் பார்க்கிற பொழுது இந்த சமுதாயம் இந்த நேரத்தையும் உணவையும் பணத்தையும் பொருளையும் எப்படி செய்கிறது என்று பார்த்தால் அனைத்திலேயும் இந்த சமுதாயம் வீண் விரயம் செய்கிறது. இந்த மார்க்கம் என்ன சொல்கிறது நம்ம யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தஆலா தன்னுடைய அருமறையாம் திருமறையிலே சொல்லுகிறான், நீங்கள் உலக வாழ்க்கையில் வாழ்கிற பொழுது குலு வஷ்ரபு, மனிதன் குடிக்காமல் இருக்க முடியாது, உண்ணாமல் இருக்க முடியாது. நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள், வலா துஸ்ரிஃபு, வீண் விரயம் செய்ய வேண்டாம். அல்லாஹ்வுடைய சொல், அல்லாஹ்வுடைய சொல்லை கொஞ்சம் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அந்த ரப்பு இருக்கிறானே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தஆலா, இந்த உலக மக்கள் இப்படி வாழ்ந்தால் இவர்களுக்கு நன்மையும் உடலுக்கு ஆரோக்கியமும் இருக்கிறது என்பதை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தஆலா தன்னுடைய அருமறையாம் திருமறை குர்ஆன் ஷரீஃபிலே தெளிவுபடுத்துவார்.
குலு வஷ்ரபு, சாப்பிடுங்க, இன்னும் குடிங்க. வலா துஸ்ரிஃபு, வீண் விரயம் செய்யாது. இன்றைக்கு நாம் சாப்பிடுற உணவுல எவ்வளவு வீண் விரயம், எந்த அளவிற்கு உணவுல வீண் விரயத்தில் நாம் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் வீண் விரயத்தினுடைய சேதாரம் மட்டும் கிட்டத்தட்ட 280 டன் உணவு வீணாக ஆகிறது ஒரு வருடத்திற்கு. ஒரு வருடத்திற்கு 280 மில்லியன் டன் என்ன செய்கிறது? உணவு வீணாகிறது. அதுல பசி கொடுமையில், வறுமையில், டெய்லி பசியில வாடிக்கொண்டிருக்கக்கூடிய மக்கள் மட்டும் இந்த உலகத்தில் 100 கோடி மக்கள் இருக்கிறார்கள். இந்த உண்ணக்கூடிய உணவை நாம் சாப்பிட்டது போக பிறருக்கு கொடுத்தால் அதன் மூலியமாக எவ்வளவு நன்மைகள் கிடைக்கும், எவ்வளவு அற்புதமான இறை நெருக்கம் கிடைக்கும். இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம்? இந்த உணவை நாம் சாப்பிட்டு விட்டு அப்படியே ஒதுக்கி விடுகிறோம். அதனால் ஏற்படக்கூடிய வீண் விரயம் ஏராளம். இந்த வீண் விரயத்திலிருந்து இந்த சமுதாயத்தை காப்பதற்குத்தான் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தஆலா தன்னுடைய அருமறையாம் திருமறையிலே உங்களுக்கு தேவையான அத்தனை உணவுகளையும் உண்ணுங்கள், தேவையான தண்ணீரை பயன்படுத்துங்கள், தேவைக்கு மேல் மேல் மிச்சமாக இருக்கக்கூடிய அந்த பொருளை இறை வழியிலே நீங்கள் தர்மம் செய்யுங்கள். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லுவார்கள். அடுத்து லா துஸ்ரிஃபு இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், நிச்சயமாக அல்லாஹ் வீண் விரயம் செய்பவர்களை நேசிப்பதில்லை என்று அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தஆலா அந்த இறைவசனத்தை முடிக்கிறார். உலக வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய நேசம் வேண்டும், அல்லாஹ்வுடைய பொருத்தம் வேண்டும், அல்லாஹ்வுடைய நெருக்கம் வேண்டும். அது வேண்டுமையானால் நாம் என்ன செய்யணும்? அல்லாஹ்விற்கு பிரியமான நல்லடியார்களாக வாழ வேண்டும். ஏற்கனவே 2 வாரம் இறை நேசர்களை பற்றியே பேசப்பட்டது. அவர்கள் எப்படி இறை நேசர்களாக ஆனார்கள்? அல்லாஹ்விற்கு பிடித்தமானவர்களாக தங்களுடைய வாழ்க்கையை மாற்றினார்கள். தங்களுடைய வாழ்க்கையை மாற்றியதின் காரணமாக அவர்கள் அல்லாஹ்வுடைய நேசராக ஆனார்கள். இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம்? அல்லாஹ்விற்கு பிடிக்காத எல்லா காரியத்தையும் செய்கிற பொழுது அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளாகுவோமா? அல்லாஹ்வுடைய நேசத்திற்கு ஆளாகுவோமா? லா துஸ்ரிஃபு இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், வீண் விரயம் செய்பவர்களை அல்லாஹ் நேசிப்பதில்லை என்று சொல்கிறானே, அல்லாஹ்வுடைய நேசனாக எப்பொழுது நாம் மாறுவது?
இந்த உலக வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய நேசராக மாறுவதற்குத்தான் அல்லாஹ் ஜலாலுஹு தஆலா இந்த உலகத்தில் நம்மவர்களை அனுப்பினான். ஆனால் இன்று நாம் என்ன செய்கிறோம்? அல்லாஹ்வுடைய பாவியாக அல்லாஹ் சொன்ன சட்ட திட்டங்களை வழிமுறைகளை முழுமையாக பின்பற்றாமல் ஏனோ தானோ என்று இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு மரணித்த பின்பு கபரில் போய் வைத்தவுடன் மரணித்த அந்த மரண நேரத்தில் நாம் நினைக்கிறோம், அல்லாஹ் இன்னும் கொஞ்சம் காலம் அவகாசம் கொடுத்தா யா அல்லாஹ் நான் வீணாக்கியதையெல்லாம் மீட்டி விடுகிறேன். எங்கே மீட்ட முடியும்? நான் வீணாக்கியது நஷ்டமான நஷ்டம்தான். யா அல்லாஹ் இனிமேல் வரக்கூடிய வாழ்க்கையை கொஞ்சம் தரம் உயர்த்தித்தான், வாழ்க்கைக்கு அவகாசம் தான், நான் என்ன செய்கிறேன், நல்ல அமல்கள் செய்கிறேன், என்னுடைய பொருளை அல்லாஹ்வுடைய வழியிலே தர்மம் செய்கிறேன், எனக்கு அவகாசம் தான். அல்லாஹ் ஒரு காலமும் தரமாட்டான். மரண தருவாய் வந்துவிட்டால் யாருக்கும் ஒரு நிமிடம் ஒரு செகண்ட் நம்மவர்களுக்கு என்ன செய்யாது, நேரம் தாமதப்படுத்தாது. இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நம்மளுடைய உயிரை கைப்பற்றி சென்று விடுவார்கள். நம்மளுடைய வாழ்க்கை அதோடு முடிந்தது. அதனால் அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட வாழ்க்கை உங்களிடத்தில் இருக்கிற காலத்தில் நீங்கள் என்ன செய்யுங்கள், அல்லாஹ்விற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய வழியிலே தன்னுடைய பொருளாதாரத்தையும் தன்னுடைய பணத்தையும் தன்னுடைய நேரத்தையும் தன்னுடைய உணவையும் அல்லாஹ்விற்காக வேண்டி செலவு செய்யுங்கள். அதை வீண் விரயம் செய்து விடாதீர்கள் என்று நம்மளுடைய மார்க்கம், நம்மளுடைய குர்ஆன் ஷரீஃப் அற்புதமாக சொல்லுகிறது. அதோடு இந்த வீண் விரயம் செய்பவர்களை பற்றி அல்லாஹ் இன்னொரு வசனத்தில் கடுமையாக எச்சரிக்கிறான். இன்னல்லதீன முபத்திரீன கானூ இக்வான ஷயாத்தீன். இந்த வீண் விரயம் செய்பவர்கள் யார் தெரியுமா? இவர்கள் அல்லாஹ்விற்கு இவர்கள் சைத்தானுடைய சகோதரர்கள். வீண் விரயம் செய்பவர்கள் அல்லாஹ் எப்படி சொல்லுகிறான்? வீண் விரயம் செய்பவர்கள் சைத்தானுடைய சகோதரர்கள். வகான சைத்தானு லிரப்பிஹி கஃபூரா. அந்த சைத்தான் அல்லாஹ்விற்கு வழிபடுவதற்கு மறுத்து விட்டான். எவ்வளவு பெரிய வார்த்தை! நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த வார்த்தையை அல்லாஹ் ஜலாலுஹு தஆலா இந்த மக்களுக்கு சொல்லுகிறான் என்றால், நீங்கள் அப்படிப்பட்ட சைத்தானுடைய சகோதரனாக ஆகிவிடக் கூடாது. மாறாக இறை பொருத்தமுள்ள நல்லடியார்களாக நீங்கள் ஆக வேண்டும், வாழ வேண்டும் என்று அல்லாஹ் ஜலாலுஹு தஆலா தன்னுடைய அருமறையாம் திருமறையிலே நம்மவர்களுக்கு சொல்லித் தருகிறான். அப்ப உலக வாழ்க்கையில் நாம் சைத்தானுடைய சகோதரர்களாக, சைத்தான் அல்லாஹ்விற்கு வழிபடுவதிலிருந்து மாறு செய்தான். அல்லாஹ்வுக்கு வழிபடுவதிலிருந்து மாறு செய்தது எல்லாருக்கும் தெரியும். சஜிதா செய்ய மறுத்தான். அல்லாஹ்வுடைய உத்தரவு, அதை செய்துவிட்டு போக வேண்டியதானே. மறுத்ததின் காரணமாக அல்லாஹ்வுடைய நெருக்கத்திலிருந்து தூரமானான். அதே போன்று நாமும் வீண்விரயம் செய்தால் அல்லாஹ்வுடைய நெருக்கத்திலிருந்து தூரமாக்கப்படுவோம். அதனால் அன்பர்களே, நீங்கள் அனைவர்களும் அல்லாஹ்வுடைய நெருக்கத்திற்கு வாருங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தஆலா தன்னுடைய அருமறையாம் திருமறையிலே சொல்லுகிறார். அதோடு இந்த உலக வாழ்க்கையில நாம சம்பாதிக்கிறோம். சம்பாதிப்பது மிக அவசியம். ஒரு மனிதன் சிறந்த வாழ்க்கை இந்த உலகத்திலே வாழ வேண்டும். பிறரிடத்தில் கையேந்த கூடாது. தன்னுடைய பொருளாதாரத்தின் மூலியமாக தன்னிறைவு பெற்று வாழ வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிறது. அப்ப நாம் சம்பாதித்தே ஆக வேண்டும். ஆனால் அந்த சம்பாத்தியம் எப்படி இருக்க வேண்டும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் ஹலாலான முறையில் இருக்க வேண்டும். அல்லாஹ் கேட்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன்மாலிகி மின் ஐன இக்தஸபஹு, நீ உன்னுடைய பொருளை எங்கிருந்து சம்பாதித்தாய் என்று அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தஆலா கியாமத் நாளையிலே கேட்பான். கேட்டா என்ன பதில் சொல்ல போறோம்? நாம ஹலாலா சம்பாதிச்சாலும் அல்லாஹ்ட்ட பதில் சொல்லணும், ஹராமா சம்பாதிச்சாலும் அல்லாஹ்ட்ட பதில் சொல்லி ஆகணும். இங்கே நாம் எல்லாம் வேஷம் போட்டு மாறிவிடலாம், ஆனால் அல்லாஹ்விடத்திலே ஒருவரும் தப்பிக்க முடியாது. அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தஆலா இரண்டு மலக்குகளை இரு தோள் புஜங்களிலேயும் வைத்திருக்கிறான். அந்த இரண்டு மலக்குகளும் நாம் செய்யக்கூடிய அத்தனை நன்மைகளையும் எழுதுகிறார்கள், செய்யக்கூடிய தீமைகளையும் எழுதுகிறார்கள். நாம் சம்பாதித்த சம்பாத்தியம் ஹலாலா அதையும் எழுதுகிறார்கள், ஹராமா அதையும் எழுதுகிறார்கள். எழுதிவிட்டு அல்லாஹ்விடத்தில் ஒப்படைப்பார்கள். உதாரணமாக நம்ம பள்ளி எழுதுகிறோமே, இந்த பள்ளியில் சிசிடிவி கேமரா இருக்கு, ஏதாவது குற்றம் செய்வோமா? ஏண்டா சிசிடிவி கேமராவை நம்மளுடைய பொறுப்பாளர்கள் உட்கார்ந்து பார்த்து கொண்டிருப்பார்கள். அப்ப நாம் இது இங்கே எதையும் செஞ்சிடக்கூடாது என்ற எண்ணமும் பயமும் உள்ளத்திலே வருகிறது. அதுபோல நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இரண்டு மலக்குகளை நம்மவர்களுடைய உடலில் ஏற்படுத்தி இரண்டு தோள் புஜத்திலேயும் அவர்கள் நன்மையை ஒரு மலக்கு எழுதட்டும், தீமையை ஒரு மலக்கு எழுதட்டும் என்று அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தஆலா பணித்திருக்கிறான். அந்த மலக்குகள் அதை அப்படியே பயன்படுத்தி நேரத்தையும் காலத்தையும் வீணாக்காமல் அல்லாஹ்விற்கு முழுமையாக கட்டுப்பட்டு நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அதை அப்படியே எழுதுகிறார்கள். நாம் இன்னைக்கு என்ன செய்கிறோம்? ஹலால் சம்பாத்தியமா ஹராம் சம்பாத்தியமா? அல்லாஹ் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறான். அதனால் தான் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தஆலா நாளை கியாம நாளையிலே நம்மவர்களை நிற்க வைத்து, நீ ஹலாலான முறையில் சம்பாதித்தாயா, உன்னுடைய சம்பாத்தியம் எப்படி இருந்தது என்று அல்லாஹ் கேட்பான்.
அல்லாஹ்ட்ட பதில் சொல்லுவோம், யா அல்லாஹ் என்னுடைய சூழ்நிலை சரியில்லை, ஹராம்ல போயிட்டேன் என்று சொல்லுவோமா? அல்லது யா அல்லாஹ் நான் ஹலாலான முறையில் சம்பாதித்தேன், உன்னுடைய வழியில் நான் செலவு செய்தேன் என்று சொல்வோமா? நிச்சயமாக இந்த பதில் கியாமத்து நாளையிலே ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலேயும் நிரடிக்கொண்டே இருக்கிறது. அதனால் அன்பர்களே, இந்த உலகத்தில் வாழும் காலத்தில் ஹலாலான முறையில் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசை வையுங்கள், எண்ணம் கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் அதற்குரிய பாதையை திறந்து விடுவான். நான் சம்பாதிப்பது ஹலாலாகத்தான் இருக்க வேண்டும், நான் செலவு செய்வது ஹலாலாகத்தான் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அந்த ஹலாலைத்தான் நான் இந்த உலகத்தில் செய்வேன். ஃபீமா அப்னாகு, நீ சம்பாதிச்சதே ஹலாலா, அந்த சம்பாதிச்ச பொருளை ஃபீமா அஃப்னாகு, எப்படி ஹலாலான முறையில் செலவு செய்தாயா என்றும் அல்லாஹ் கேட்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்போ உலக வாழ்க்கையில் நாம் சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டுமேயானால் ஹலாலான சம்பாத்தியம், சம்பாத்திய பொருளை ஹலாலான முறையில் செலவு செய்வோம். ஹலால் இல்லாமல் நாம் செலவு செய்கிற பொழுது எப்படி சம்பாதித்தாய், எப்படி செலவு செய்தாய் என்று கேட்பான். நாம் இங்கே உலகத்தில் சொல்றோம், நான் சம்பாதிச்சது நான் என்ன செலவு செஞ்சேன் உனக்கு என்ன கேட்கிறோமா? இப்படி அல்லாட்ட போய் சொல்ல முடியாது. நாம் சம்பாதிப்பதுதான், இந்த சம்பாத்தியம் சரியான முறையில் போனால் உனக்கு உன்னுடைய பெயரில் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தஆலா நன்மையை எழுதுவான். அது தவறான வழியில் போனால் தீமையை எழுதுவான். போய் சேரும் இடம் நரகமாக இருக்கிறது. நீங்கள் இந்த உலகத்தில் நரகத்திற்கு போவதற்கு வரவில்லை, மாறாக உங்களை அல்லாஹ் சொர்க்கத்தில் அனுப்புவதற்கு, சொர்க்கத்தில் பிரவேசிப்பதற்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தஆலா உங்களை அனுப்பியிருக்கிறான். அப்ப நாம் என்ன செய்யணும்? நம்மளுடைய பொருளாதாரங்களை ஹலாலான முறையில் சம்பாதிக்கணும், ஹலாலான முறையில் செலவு செய்யணும். இன்றைக்கு உலகம் முழுவதும் எத்தனையோ பேர்கள் பசி கொடுமையில் வாடிக்கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கெல்லாம் நாம் நம்மளுடைய பொருளாதாரத்திலிருந்து தர்மம் செய்ய வேண்டும். அன்னை தெரசா இஸ்ராப் என்ற ஒரு விஷயத்துக்கு சொல்றேன். விமானத்திலிருந்து அவர்கள் வருகிறார்கள். வருகிற பொழுது அன்னை தெரசா அவர்கள் அந்த விமானத்தில் பார்க்கிற பொழுது சாப்பிட்டு பாதி மிச்சம் வச்சிடணும். சாப்பிட்டா ஒரு பொருளை முழுசா சாப்பிடணும். இன்றைக்கு நாம டீ கடையில் போகிறோம், பாதி டீயை குடிக்கிற மிச்சம் வச்சுட்டு வந்துடுறோம். இது இஸ்ராப். இந்த இஸ்ராப் செய்பவர்களை அல்லாஹ் விரும்புவதில்லை. நாம் என்ன செய்யணும்? உலக வாழ்க்கையில் யாரோ ஒருவர் ஸ்டைலா பாதியை குடிச்சிட்டு வச்சுட்டு போறாரே, அவரை பின்பற்றுவதற்கு நாம் வரவில்லை. நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறை, அவர்களுடைய சொல் செயல் அத்தனையும் பின்பற்றுவதற்கு தான் இந்த முஃமின்கள் வந்திருக்கிறோம்.
அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் நமக்கு ஒரு ரோல் மாடல். அவர்களை நாம் முழுமையாக பின்பற்ற வேண்டும். இல்லையானால் நாம் நஷ்டமடைந்து விடுவோம். இப்படி ஸ்டைலா பாதியை குடிச்சிட்டு மீதியை வைக்கிறோமே, இது வேண்டாம். இன்றைக்கு ஃபேஷனாக இருக்கலாம், ஆனால் அல்லாஹ்விடத்தில் இது இஸ்ராஃபாக மாறுகிறது. இந்த இஸ்ராஃப் ஏன் செய்தாய் என்று அல்லாஹ் கேட்பான். இதுபோல பலவிதமான இஸ்ராஃபுகள், உணவில் பலவிதமான இஸ்ராஃபுகள். அப்ப அந்த அன்னை தெரசா அவர்கள் அந்த பிளேட்ல சாப்பிட்டு விட்டு மிச்சம் வைத்ததை அந்த பணிப்பெண்ணிடத்திலே கேட்கிறார்கள், இந்த உணவை எல்லாம் ஒரு கவர்ல போட்டு என்னிடத்துல கொடுங்க. ஏம்மா இதெல்லாம் வேஸ்ட்டு, தூக்கி நாங்கள் குப்பையில போடுவோம், இது உங்களுக்கு எதுக்கு? அப்ப அந்த அம்மையார் சொன்னார்கள், இது கிடைக்காத எத்தனையோ ஏழை பிள்ளைகள் ஏர்போர்ட்டுக்கு வெளியே நிற்கிறார்கள், அவர்களுக்கு இதை கொடுத்தால் வேஸ்ட் அல்ல, இது குப்பை அல்ல, இதை கொடுத்தால் அவருடைய உள்ளமும் அவருடைய மனமும் மகிழ்ச்சி அடையும் என்று அந்த அன்னை தெரசா சொல்லி வாங்கி கொண்டு வெளியே வந்து வெளியே திரிகிற ஏழை அந்த பிள்ளைகளுக்கு அவர்கள் கொடுத்தார்கள் என்பதாக நாம் வரலாறுகளிலே பார்க்கிறோம். அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறை இப்படி இருந்திருக்கிறது. ஆனால் நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தது முதல் மரணிக்கின்ற வரை நீங்கள் பிறருக்கு உதவி செய்து வாழுங்கள், உங்களுடைய உணவு எக்ஸ்ட்ரா இருந்தால் இன்னொருவரை சேர்த்துக் கொள்ளுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாரா இல்லையா? ஒரு உணவு 2 பேருக்கு போதும், 2 பேருடைய உணவு 3 பேருக்கு போதும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் மட்டும் தனியாக சாப்பிடாதீர்கள், யாரையாவது உங்களோடு சேர்த்துக் கொள்ளுங்கள், அந்த உணவில் உங்களுக்கு பரக்கத் இருக்கிறது. அப்ப எவ்வளவு பெரிய அற்புதம்! இந்த உணவிற்காக வேண்டி சகாபா பெருமக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறார்கள் தெரியுமா? நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நேரம் வெளியே வருகிறார்கள். வெளியே வந்து பார்த்தால் மஸ்ஜித் நபவியினுடைய வாசலில் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களை பார்த்தவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, என்ன அபூபக்கர் நாயகமே, என்ன விஷயம்? யா ரசூலல்லாஹ், நீங்கள் எதனால வெளியே வந்தீங்களோ அதனால தான் நானும். சரி வாங்க போலாம். அப்படியே போயிட்டு இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் நாயகம் வருகிற பொழுது அவர்களிடத்தில் கேட்டால் அவர்களும் இதையே சொல்கிறார்கள். இந்த மூவர்களும் சேர்ந்து அபூ ஐத்தம் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய இல்லத்திற்கு போகிறார்கள். அங்கே போனால் இவர்களுக்காக வேண்டி பேரிச்சம்பள கொலையை வெட்டி கொண்டு வந்து கொடுத்து விட்டு ஒரு ஆடை அறுத்து அவர்களுக்கு சமைத்து கொடுக்கிறார்கள். சாப்பிட்டார்கள். சாப்பிட்டு விட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாம் சாப்பிட்ட இந்த உணவிற்கும் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லணும்.
ஏன் பசியில தானே சாப்பிட்டோம், ஏன் பதில் சொல்லணும்? சாப்பிட்டு முடித்த பின்பு நீ இந்த பசியை அடக்கி கொண்டாய், இந்த பசியை அடக்கி கொண்டதன் பின்பு நீ இறைவனுக்கு நன்றி செய்தாயா? அல்லாஹ் கேட்பான், நீ இறைவனுக்கு நன்றி செய்தாயா? இல்லையே. நன்றி உள்ள அடியானாக நீங்கள் மாற வேண்டும். உண்ண உணவு கொடுத்தான், உடுத்த உடை கொடுத்தான், நாம் இபாதத்து செய்ய நேரத்தை அல்லாஹ் கொடுத்தான். இத்தனையும் கொடுத்து நன்றி கெட்டவர்களாக இந்த உலகத்தில் இந்த மக்கள் வாழ்கிறார்களே, இவர்களுடைய சூழ்நிலை என்ன என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்ட பின்பு சொன்னார்கள். நீங்கள் சாப்பிட்ட உணவிற்கு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும், அல்லாஹ்வை போற்ற வேண்டும், அவனை நீங்கள் வணங்க வேண்டும் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களுக்கு சொன்னார்கள். அது அவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த சமுதாயத்திற்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சொல்லை எந்த விஷயத்தை நமக்கு சொல்லுகிறார்களோ இது இந்த சமுதாயம் கியாமத்து நாள் வரை இதை பயன்படுத்த வேண்டும் என்பதை கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லும் செயலும் அற்புதமான ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அதனால் உலக வாழ்க்கையில் நாம் ஒரு சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டுமேயானால் நம்மளுடைய பொருளாதாரத்தை வீணாக்கி விடாமல், இஸ்ராப் செய்து விடாமல், அல்லாஹ்விற்காக வேண்டி அதை நல்வழியில் செலவு செய்ய வேண்டும். நாமும் உண்ண வேண்டும், நம்மை சார்ந்தவர்களுக்கும் உண்ண கொடுக்க வேண்டும், கஷ்டப்படுபவர்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும், நேரத்தை பயன்படுத்தி இபாதத்தை செய்ய வேண்டும் என்றெல்லாம் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாக சொல்லி தந்திருக்கிறார்கள். அப்படி சிறந்த வாழ்க்கை வாழ்ந்து மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் பிரவேசிக்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் ஏற்படுத்தி தருவானாக. உலகத்தில் எதுவெல்லாம் இஸ்ராப் என்று மார்க்கம் தடுத்திருக்கிறதோ அதிலிருந்தெல்லாம் ஒதுங்கி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நமது சந்ததிகள் சமுதாய மக்கள் அனைவர்களுக்கும் ஏற்படுத்தி தருவானாக. வாகிரதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.